என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
நெல்லையில் கவின் ஆணவ கொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்றக் கோரியும் திண்டுக்கல் தலைநகரில் வரும் 11ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதை முன்னிட்டு விசிக ஒருங்கிணைந்த திண்டுக்கல் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் மைதீன் பாபா தலைமையில் மேற்கு மரியநாதபுரம் சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாநில முதன்மை செயலாளர் பாவரசு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார். இந்த கூட்டத்தில் ஆகஸ்ட் 11ஆம் தேதியன்று திண்டுக்கல்லில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திற்கு ஒருங்கிணைந்த மாவட்டத்திலிருந்து நகர ஒன்றிய முகாம் நிர்வாகிகள் மற்றும் விசிகவினர் ஏராளமானோர் கலந்து கொள்வது என முடிவு செய்யப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் தமிழ்முகம், மைய மாவட்ட செயலாளர் தமிழரசன், மேற்கு மாவட்ட செயலாளர் thirumavalavan, தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளர் திருச்சித்தன், மண்டல துணை செயலாளர் அன்பரசு, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட அமைப்பாளர் சபரியம்மாள், துணை அமைப்பாளர் திவ்யா, மாவட்ட துணை செயலாளர் முருகன், பொருளாளர் சந்திரன், மாநகர பொருளாளர் பால்ராஜ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஸ்வீட் ராஜா, நிலக்கோட்டை ஒன்றிய செயலாளர் போதுராஜன், மாணவர் முற்போக்கு கழக மாநில துணை செயலாளர் மணிகண்டன், தொகுதி செயலாளர் பெர்னா, நகர செயலாளர் ஆனந்தராஜ், சாகுல் ஹமீது, தொழிலாளர் விடுதலை முன்னணி இயக்க மாவட்ட அமைப்பாளர் ஹைதர் அலி உள்ளிட்ட ஏராளமான விசிகவினர் கலந்து கொண்டனர்.
நெல்லையில் நடைபெற்ற கவின் ஆணவ படுகொலையை கண்டித்து விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழருடைய ஆணைக்கிணங்க நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் வருகின்ற 11ஆம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகர்களும் நடத்த வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அந்த ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக நடத்துவதற்கு திண்டுக்கல் ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு இன்று நடைபெறுகிறது.
இந்த மாவட்ட செயற்குழுல அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு 1000 பேராவது கலந்து கொள்ள வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அரசுக்கு எழுச்சி தமிழர் இன்று காலையில முதலமைச்சரை சந்தித்து ஆணவ படுகொலை தடுத்து நிறுத்த ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று முதலமைச்சரை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதே செய்தான் தமிழக அரசு ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும். தர்மபுரி இளவரசன், உடுமலை சங்கர், அதுபோல ஓசூரில் நடைபெற்ற ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து எந்த குடும்பத்தை பாதிக்கப்பட்டாலும் பெண் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஆணவோ இல்லாட்டி பெண்ணவோ படுகொலை செய்கிறார்கள். தொடர்ந்து தமிழகத்தில் இது நடந்த வண்ணம் இருக்கிறது. இப்படி ஒரு படுகொலை நடப்பதற்கு காரணமாக இருந்தவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள்தான். மருத்துவர் ராமதாஸ் அவர்களே இந்த ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தில் முதலில் கைது செய்ய வேண்டும் என்று இந்த செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. ஆகவே தமிழக அரசு இது போன்ற ஆணவ படுகொலைகள், சாதிய வன்கொடுமைகளை கண்டறிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தனி புலனாய்வு ஒரு துறையை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சாதிய பாகுபாடுகள் எந்த கிராமத்தில் இருக்கிறதோ அந்த கிராமத்திலே அந்த புலனாய்வு குழுவை நியமித்து அங்கே சாதி சண்டைகளாக இருந்தாலும் சரி, இது போன்ற காதல் திருமணம் செய்து கொள்கின்ற பிரச்சனையா இருந்தாலும் கண்காணிக்கிறதுக்கு ஒரு காவல் புலனாய்வு குழு ஏற்படுத்த வேண்டும் என்று எழுச்சி தமிழர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த திண்டுக்கல் மாவட்டத்தின் சார்பில் அந்த குழுவும் தமிழக அரசு ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். ஏசி பாவரசு, விடுதலை சிறுத்தைகள் முதன்மை செயலாளர்.
அக்கா எனும் பானுமதி அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி அரியலூர் மாவட்டம் செந்துறையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நலப்பள்ளியில் மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு பேனா வழங்கப்பட்டது. செந்துறை ஒன்றிய செயலாளர் தலித் வெற்றி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மண்டல செயலாளர் அன்பானந்தம், மாநில துணை செயலாளர் கருப்பசாமி, மாவட்ட துணை அமைப்பாளர் குபேந்திரன் மற்றும் ஒன்றிய துணை செயலாளர் வீரமணி, ஒன்றிய பொறுப்பாளர் பச்சமுத்து, நகர செயலாளர் பாலு, ஊடகப் பிரிவு செயலாளர் அஜய், நகர துணை செயலாளர் பரமசிவம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு உணவு வழங்கினர்.
வேலூர் அண்ணா கலையரங்கம் அருகே விசிக மாநகர மாவட்ட செயலாளர் பிலிப், கிழக்கு மாவட்ட செயலாளர் கோட்டி ஆகியோர் தலைமையில் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஆளுர் ஷானவாஸ் மற்றும் மாநில அமைப்பு செயலாளர் நீலச்சந்திரகுமார், மேலிட பொறுப்பாளர்கள் ரத்ன நெருக்குமரன், சந்திரன், மாவட்ட துணை செயலாளர் இளங்கோ, மாவட்ட துணை செயலாளர் பிரேம்குமார், மண்டல துணை செயலாளர் மறைமலை, மகளிர் அணி அமைப்பாளர் மலர்கொடி, தொண்டரணி செயலாளர் வையாபுரி, இளஞ்சிறுத்தை பாசறை அமைப்பாளர் சுதாகர், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் துணை அமைப்பாளர் தமீம், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாவட்ட துணை அமைப்பாளர் இப்ராஹிம் மற்றும் அரசு ஊழியர்கள் ஐக்கிய பேரவை நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த கட்சி எந்த புயல் அடித்தாலும், அரசியலில் எந்த புயல் அடித்தாலும் தாக்குப்பிடித்து நிற்கிற கட்சி என்பதற்கு இந்த நிகழ்ச்சியே ஒரு சான்றாக இருக்கிறது. நம்மை சுற்றி எத்தனையோ புயல் அரசியல் அரங்கில் அடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. தலைவர் எழுச்சி தமிழரை சுற்றி அவ்வளவு அபாண்ட பழிகள், விடுதலை சிறுத்தைகளை சுற்றி அவ்வளவு ஏளனங்கள், எள்ளல்கள், அத்தனையும் தாண்டி இன்றைக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் பாதியார் வருவார், வந்து நீதியை பெற்று தருவார் என்று சொன்னார். வந்தார். தலைவர் மட்டும்தான் வந்தார். அந்த மக்களின் பக்கம் நின்றார். அந்த பிரச்சனையை எடுத்து இன்றைக்கு தமிழ்நாடு தழுவிய அளவில் போராட்டம் நடத்தக்கூடிய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆனால் இந்த கட்சியை பற்றி என்ன மதிப்பீடு? இது விடுதலை சிறுத்தைகள் என்றால் விழுப்புரம் சிதம்பரம் கட்சி. அப்புறம் இது ஒரு குறிப்பிட்ட தலித் சமூகத்திலேயே ஒரு குறிப்பிட்ட உட்பிரிவு மக்களுக்கான கட்சி. இவர்கள் எந்த உட்பிரிவை சொல்லி காட்டுகிறார்களோ அந்த பிரிவை சார்ந்தவர் அல்ல கவின், அது வேறு ஒரு பிரிவு, அந்த மக்கள் இவரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று நம்முடைய தலைவரை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். விசிகேவை அந்த பகுதியில் உள்ளவங்க எல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க, தலித்தாகவே இருந்தாலும் பட்டியலினத்திலே இருந்தாலும் அவங்க இவரை ஏத்துக்க மாட்டாங்கன்னாங்க. அந்த பிரிவை சார்ந்தவர் தான் சொல்கிறார், ஒரு தலைவனுக்காக காத்திருக்கிறேன், ஒரு தலைவன் வருவார் என்று. அப்போ பிரிவுகளை கடந்த கட்சி, உட்பிரிவுகளை கடந்த கட்சி, தலித் அல்லாத மக்களையும் வென்றெடுத்திருக்கிற கட்சி. இதை இன்றைக்கு மக்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். விழுப்புரத்தை தாண்டினால், சிதம்பரத்தை தாண்டினால் உங்கள் கட்சிக்கு என்ன இடம் என்று கேட்டார்கள். விழுப்புரத்தை தாண்டி, சிதம்பரத்தை தாண்டி டெல்டா மண்டலத்தில் நாகப்பட்டினத்தில் பொது தொகுதியில் நின்று வெற்றி பெற முடியும் என்பதை இன்றைக்கு நிரூபித்து இந்த கட்சி பொது கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறார்கள், சும்மா இல்ல. Facebookல எவனாவது எழுதுவான், Twitterல எவனாவது எழுதுவான் கண்டபடி விசிகவை பற்றி. ஆனால் பொதுமக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். பொதுமக்கள் ஆயிரக்கணக்கான வாக்குகளை அளித்து பொது தொகுதியில் வெற்றி பெற வைத்து இந்த கட்சியை ஒரு பொது கட்சியாக ஏற்றிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய கட்சி ஒரு கூட்டணியில் இடம்பெற்றால் முன்னெல்லாம் என்ன சொல்லுவாங்க, விசிகவை சேர்த்துக்கிட்டா அந்த ஓட்டு வராது, இந்த ஓட்டு வராது, அந்த மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள், இந்த மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, எடப்பாடி கூப்பிடுறார், வாங்க வாங்க, ரத்தின கம்பள வரவேற்பு கொடுக்க தயாராக இருக்கிறேன், விசிகா வாங்க. இந்த வடிவேலு காமெடி மாதிரி கிட்னி திருட கூப்பிடுவாங்களா, வாங்க வாங்கன்னு, அது மாதிரி.
இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் துணை அமைப்பாளர் தமீம், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாவட்ட துணை அமைப்பாளர் இப்ராஹிம் மற்றும் அரசு ஊழியர்கள் ஐக்கிய பேரவை நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு உடனடியாக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என வலியுறுத்தி நாமக்கல் மேற்கு மாவட்டம் விசிக சார்பில் திருச்செங்கோடு அண்ணா சிலை அருகில் திருச்செங்கோடு நகர செயலாளர் சக்தி பரமசிவம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் முகிலன், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் காமராஜ், பழ மணிமாறன், மண்டல துணை செயலாளர் அரசன், செய்தி தொடர்பாளர் சரவணன், மாவட்ட அமைப்பாளர் திருநாவுக்கரசு ரகு, மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் தீபா, பிரியதர்ஷினி, இசைமுத்து, இசையமுது, சாந்தா, நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் கபிலன், நகர துணை செயலாளர் சுகன் பாஷா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.